வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இரண்டாம் நாள், தை முதல் செவ்வாய், மாட்டுப்பொங்கல், சஷ்டி விரதம்னு விசேஷமான இந்த தினம் நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வரும் யோக தினமாக கருதப்படுது. இந்த நாள்ல இரவு தூங்கும் முன் நம்பிக்கையோடு இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீரும், உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும். ஒரு சிலருடைய மனசுல பாத்தீங்கன்னா, நான் இத்தனை பிரார்த்தனை செய்தும் எனது வேண்டுதல் நிறைவேறல, அதை மாதிரி நான் கரெக்டா எல்லா வழிபாடும் செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அது சரியாகிறதுக்கு இதை மாதிரி யோக தினங்களை பயன்படுத்தி இந்த எளிமையான தாந்திரிக முறைகளை செய்து பாருங்க. தாந்திரிகம் அப்படின்னா பூஜை மந்திரம் அல்லாத ஒரு எளிய சூட்சம முறை. இதை செய்யும் போது நம்பிக்கை மிக மிக அவசியங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையுடன் முயற்சியும் ரொம்ப அவசியம். இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இதற்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு தான். நாளை காலை வந்து அதை இன்னும் இரண்டு பொருட்கள் சேர்த்து நீங்க வந்து பரிகாரத்தை செய்து முடிக்கணும். இன்று இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில நம்ம வெற்றிலை போடுறதுக்கு ஒரு சுண்ணாம்பு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பை வெற்றிலை ஃபுல்லா நீங்க நல்லா அப்ளை பண்ணிக்கணும். அதுக்காக நிறைய அப்ளை பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு அந்த வெற்றிலை ஃபுல்லா கவர் ஆகணும். எங்கேயும் வந்து அந்த வெற்றிலையோட பச்சை நிறம் தெரியாத அளவுக்கு நல்லா சுண்ணாம்பு தடவிட்டு அதை நான்காக நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சு ஒரு மஞ்சள் நிற நூலால கட்டி அதை ஒரு பேப்பருக்குள்ள வச்சு உங்க தலையணைக்கு அடியில வச்சுக்கணும். நாளை காலை எழுந்ததும் என்ன பண்றீங்கன்னா, பல் தேய்ச்சிட்டு முகம் கழுவிட்டு அந்த சுண்ணாம்பு கடந்து வெத்தலை எடுங்க. எடுத்து ஒரு தட்டுல தண்ணீர் ஊற்றி கொஞ்சமா அதுல மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் குங்குமம் போட்டுட்டு நீங்க சுண்ணாம்பு தடவி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த வெத்தலையை எட்டா கிழிச்சு அதுல போட்டுருங்க. எட்டா கிழிச்சு அதுல போட்டோடனே பாத்தீங்கன்னா அந்த தண்ணீரானது ரெட் கலர்ல மாறிடும். அதாவது ஆழம் கரைப்போம் இல்லையா, அந்த நிறத்துல மாறிடும். இப்ப அது மேல ஒரே ஒரு கற்பூரம் வச்சு உங்க வீட்டு நிலைவாசல வலம் இருந்து இடம் மட்டும் மூன்று முறை சுத்திட்டு அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் உங்க வீட்டுக்கு வெளியில ஊத்திடுங்க. இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய இந்த தாந்திரிகம் எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம கிட்ட எதிர்மறை ஆற்றல் நிறைய இருக்குன்னு அர்த்தம். அதை இதை மாதிரி விசேஷ தினங்கள்ல தான் வெளியில எடுக்க முடியும். அமாவாசை, பௌர்ணமி, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், இதை மாதிரி நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய தாந்திரிக முறைகளுக்கு ரொம்ப சக்தி இருக்கும். அந்த நாள்ல நம்ம நேரம் அறிந்து இந்த தாந்திரிகத்தை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட இருக்கிற தீய சக்திகளானது வெளியில போயிடும். மிக எளிமையான அந்த விஷயத்தை செய்யறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும், தெய்வ சக்தியானது அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நினைத்த நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாவே நடக்கும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். இப்ப நான் சொன்ன தொகுப்புல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.